தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். நேபாள வெள்ளம், சீன எல்லைப் பாலம் இடிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழப்பு, 17 பேர் காணவில்லை. நேபாளத்தில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் 18 பேர் உயிரிழந்தனர். ரசுவா மாவட்டத்தில் போடைகோஷி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளம் சீன எல்லைப் பாலம் ஒன்றை சேதப்படுத்தியது. 17 பேர் காணாமல் போயுள்ளனர். இதில் 11 நேபாளர்கள் மற்றும் 6 சீனர்கள் உள்ளனர். மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஜூன் முதல் செப்டம்பர் வரையிலான பருவமழை காலத்தில் தெற்காசியாவில் வெள்ளம், நிலச்சரிவுகள் இயல்பானவை என்றாலும் காலநிலை மாற்றம் இவற்றை தீவிரமாக்குகிறது என நிபுணர்கள் கூறுகின்றனர். ஐநா மற்றும் ICIMOD ஆகியவை அதிக வெப்பம் மற்றும் மழை காரணமாக நீரால் தூண்டப்படும் பேரழிவுகள் அதிகரிக்கக்கூடும் என எச்சரித்துள்ளன. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 22 ரூபாய் 85 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 80 ரூபாய் 13 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 85 ரூபாய் 70 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 300 ரூபாய் 48 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.17 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்கவிலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 380 ரியால்கள், ஒரு பவுன் 3040 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 9060 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 72,480 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.